Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுக்கலாம், குழந்தைங்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்கிறதுக்கு நான் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே கொஞ்சம் ஓமம் கசக்கி சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம எப்பவும் சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா மாவு பிசைஞ்சாச்சு. இதை அப்படியே ஒரு பத்து நிமிஷம் வச்சிடலாம். இப்போ இது உள்ள ஸ்டஃபிங் வைக்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் பட்டாணி ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். பட்டாணியை அரைச்சிட்டு வந்தாச்சு. இது கூடவே வேக வச்ச உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, இது வந்து மேகி மசாலா, இது எல்லாத்தையும் இதோட சேர்த்துக்கலாம். நறுக்கிய மல்லித்தூள், மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சு வச்சுக்கிடுவோம்.
இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சு வச்சாச்சு. இப்போது நம்ம பிசைஞ்சு வச்ச மாவுல இருந்து ஒரு சின்ன சைஸ் உருண்டை எடுத்துக்கலாம். இது உள்ள இந்த உருண்டையை வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி சின்ன சைஸ் உருண்டை எடுத்து இதை மாதிரி எல்லா உருண்டைகளும் இது போல் செஞ்சு வச்சுக்கலாம். எல்லாத்தையும் இது போல் தட்டி எடுத்து வச்சாச்சு. இதை இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். பேனில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். நல்லா காஞ்சிருச்சு. நம்ம தட்டி வச்சதெல்லாம் இதில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இது நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக, அதே சமயம் குழந்தைகளுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக செய்யலாம். ம் வேறு லெவலுங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you.